வணக்கம் பாலாமுருகன். இந்த அர்ஜுன் சம்பத் அப்படிங்கிற ஒரு நாலாம் தர பொறுக்கி நம்மளுடைய தோழர் மதிவதனி அவர்களை பொது மேடையிலேயே மிரட்டல் விட்டுருக்கானா, இவனுங்களுக்கு எவ்வளவு தைரியம் திமிரும் இருக்கு அப்படிங்கறதான் இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம். அது என்னங்கிறத நீங்க பாருங்க.
ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு எங்க ரெப்ரசன்டேஷன் இருக்கு? எங்க பிரதிநிதித்துவம் இருக்கு? இவருக்கு பார்ப்பனர்களை சொன்னா எவ்வளவு கோவம் வருது? நான் இப்ப பொறுமையா நீங்க ஏன் இப்ப கத்துறீங்க?
சரி,
நேரம் கடந்து விட்டதால் ஒரே ஒரு கருத்து தான். வேக வேகமாக செருப்பெல்லாம் தூக்கிட்டு வர்றீங்க. செருப்பை வைத்து அரசியல் செய்வது பிஜேபி, புத்தகத்தை வைத்து அரசியல் செய்வதுதான் திராவிடம். நாங்கள் அதை வைத்து அரசியல் செய்வோம். நீங்க தூக்கிட்டு நிற்கிற வரைக்கும் பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் ஒத்த சீட்டு கூட கிடைக்காது. நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, எல்லாரும் உட்காருங்க கொஞ்சம்.
பொது மேடை, கருத்து பகிர்தல் இந்த மாதிரி விஷயங்கள்ல அடிப்படையிலேயே RSSக்கு நம்பிக்கை கிடையாது. குறிப்பா ஹிந்துத்துவா பேசக்கூடிய இந்த காட்டு மிராண்டி கும்பல் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இந்த கும்பல்களுக்கு எதிர்வாதம் விவாதம் பண்ணுவதற்குரிய எந்த விதமான சரக்கும் அந்த கேடுகட்ட கேடிகள்கிட்ட சுத்தமாவே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நாம காலாகாலமா பார்த்துட்டு இருக்கோம். அதனால கூர்மையாக அவன் மீது நாம் வைக்கக்கூடிய விமர்சனங்களை எதிர்கொள்வதற்கு தயங்கக்கூடிய, அதை எதிர்கொள்வதற்குரிய முடியாமல் அவங்க நேரடியாக வன்முறைக்குள் இறங்கக்கூடிய பழைய ஆயுதத்தை தான் இங்க எடுத்துட்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறான் இந்த அர்ஜுன் சம்பந்தங்கிறவன். அவன் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, மதிவதனி வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்கு பொறுமையாக பதில் சொல்வதற்குரிய யோக்கியதை கொஞ்சமும் இல்லாம பொது வெளியில வேட்டியை மடிச்சு கடிச்சிட்டு வா உன்னை வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் பேசுறான்னா இவர்களை எந்த இடத்தில் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கறத முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது ஜனநாயக ஆட்சி. இங்கே எந்த நாய் வேண்டுமானாலும் தடியெடுத்தவன் எல்லாம் தண்டல்காரனாக மாறிவிடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கு இந்த மாதிரி RSS அல்லு சில்லறைகள் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, இவங்கள்ட்ட கொடி கட்டி பறந்துட்டு இருக்கு. நாம ஒரு கருத்தை பேச போனோம்னா அந்த கருத்துக்கு வந்துகிட்டு எதிர்கருத்து பேசுறதுக்குரிய வக்கற்ற இந்த கும்பல்கள் நேரடியாக வந்துகிட்டு வன்முறையில ஈடுபடுறாங்கன்னா காவல்துறை இவர்கள் மீது எந்த அளவுக்கு மென்மையான போக்குகளை இங்க கடைபிடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத பொது வெளியில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கு. இது இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அவ்வளவு நல்லதை உருவாக்காது அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். காரணம், இந்த இடத்துல அதிகார மட்டத்துக்குள் இருக்கக்கூடிய RSS அதிகாரிகளுக்கு அவங்க எல்லாத்தையுமே இந்த மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் களை எடுக்கணும் அப்படிங்கிறத தொடர்ச்சியா நாம சொல்லிக்கிட்டே வர்றோம். ஒரு பெண் ஒரு பொது வெளியில, அதுவும் அரசியல் தீர்க்கமான இந்த இந்தியாவின் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய திராவிடர் இயக்க அரசியலை பேசுகிறார்கள் என்றால் அந்த அரசியலுக்கு எதிரான கருத்தை சொல்வதற்குரிய கருத்தை முன்வைப்பதற்குரிய பக்குவமும் ஒரு துணிச்சலும் அங்கே இருக்கக்கூடிய கருத்துக்களை பகிர்வதற்குரிய யோக்கியதை தன்மையும் இல்லாதவன் எதுக்கு பொது விவாத மேடைக்கு இவன் வரணும்? நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே, இவர்களுடைய நோக்கமே வன்முறையை எப்படியாவது நாம் இங்கே கட்டவிழ்த்து விட வேண்டும். நாலா திசையிலும் இவங்க RSS உடைய டீம் வந்து மிகப்பெரிய அளவிற்கு எப்படியாவது தமிழ்நாட்டில் வன்முறையை தூண்டிவிட வேண்டும், வன்முறையின் மூலமாக இங்கே சட்டம் ஒழுங்கு சீர்கெடுக்க வேண்டும், அதன் மூலமாக இந்த அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் சொல்லிட்டு ஒவ்வொரு டீமா இங்கே சீமான்கிற ஒரு டீம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இயங்கிட்டு இருக்கு. இங்கே நேரடியாக RSS வந்து தனது வேலையை இறங்கி செய்தால் ஒட்டு மொத்தமாக பிஜேபியின் முகத்திரை கிழிந்து தொங்கிவிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி நாலாம் தர அல்லு சில்லறைகள் இருக்கா பார்த்தீங்கல்ல, இவருடைய பேரை சொல்வதற்கு கூடிய ஒரு யோக்கியதையற்ற ஒரு தரமற்ற ஒரு கேடி பையவன் இவன் வந்து இங்க மிரட்டிக்கிட்டு இருக்கான். இந்த மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் ஒரு பொழுதும் திராவிடர் கழகம் அஞ்சாது. ஏற்கனவே நம்மளுடைய வரலாறு இவனுங்களை எந்த அளவுக்கு ஓட ஓட விரட்டி இருக்கோங்கிறது வந்துகிட்டு இவனுங்க எல்லாம் பார்த்ததுதான். ஆகையால் இங்க வந்து ஜம்பம் அடிச்சுக்கிட்டு நம்ம தோழர்களை மிரட்டக்கூடிய வேலையை இவன் செய்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத வந்துகிட்டு இன்னைக்கு சூழ்நிலையில எதிர்த்து இவனுங்களை திரும்பி அடிப்பதற்குரிய நேரம் ஒரு துளி நேரம் கூட நமக்கு ஆகிவிடாது. இறங்கி முழுசா வந்துகிட்டு இவனுங்களை ஒரு கை பார்க்கக்கூடிய சூழ்நிலை நமக்குள்ள இருக்கு. ஆனாலும் ஏன் அந்த காரியத்தை நாம் செய்யவில்லை அப்படிங்கிறதுக்கு முக்கியமான விஷயம், வாராது வந்த மாமணி போல் இப்போது இருக்கக்கூடிய அரசு திராவிடர் இயக்க கொள்கைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு என்பது நேரடியாக ஆரியர்களின் தத்துவத்தை இங்கே புகுத்தி EWS அப்படிங்கிற பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்களை அனைத்தையும் அங்கு மத்திய அரசில் இருக்கக்கூடிய அத்தனை போஸ்டிங்ஸ்லையும் கொண்டுட்டு வந்து உட்கார வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி கொண்டு ஒரு அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. நமக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அரசை இங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய அரசு எந்த அளவுக்கு எதிர்த்து போரிட்டு நம்மளுடைய இருப்பையும் தக்க வைத்துக் கொண்டு அவர்களிடம் நமக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு பெறக்கூடிய சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை முற்று முழுவதுமாக அழித்து ஒழித்து நாசம் செய்து விட வேண்டும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அந்த RSS agenda கூடிய மிகப்பெரிய செயல் திட்டம் இங்கே இருக்கக்கூடிய அல்லு சில்லறைகளை விட்டு ஒரு உலமானம் பண்ணி பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்கிற காரணத்துக்காகத்தான் நாம் அமைதியாக இந்த அரசுக்கு எந்த விதமான தொந்தரவையும் நாம் கொடுத்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம் நிறைய இடங்கள்ல வந்துகிட்டு அமைதி காத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களுடைய நோக்கம் மிக தெளிவாகவே 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே திருச்சியில பிரவீன் தொக்காடியாங்கிற ஒரு RSS பயிற்சியாளரை விட்டு சூலாயுதத்தை கொடுத்து அதுக்கு அவனுக்கு சொல்லியிருக்கக்கூடிய பேரு சூலாயுதத்தின் ஒரு முனை கிறிஸ்தவர்களை குத்துவதற்கும், இன்னொரு முனை இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ்களை குத்துவதற்கும், மற்றொரு முனை இங்கே இருக்கக்கூடிய மத சார்பின்மை பேசக்கூடிய இந்த நாத்திகர்களை குறிவைத்து பார்ப்பதற்கும் சொல்லி இந்த பிரவீன் தொக்காடியா பேசிட்டு போயிருக்கு. இத்தனை வருடங்கள் ஆயிருக்கு, இன்னும் அந்த ஆளு மேல எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கல. அப்போ இவனுடைய நோக்கம் இங்கே இருக்கக்கூடிய அறிவு கூர்மையை இங்க ஒட்டு மொத்தமாக நாசம் செய்வது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நேரடியாக தெருவுக்கு வந்து இவனுடைய வன்முறை வெறியாட்ட களத்தை இங்கே ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு பொழுதும் அவர்கள் செய்கின்ற அந்த சட்டம் ஒழுங்கை நாம் கையில் எடுக்க மாட்டோம். நமக்கு நீதியின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது, கோர்ட்டின் மீது நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. இந்த பொறுக்கிகள் செய்திருக்கக்கூடிய இவ்வளவு கேவலமான அடாவடியான செயல்கள் அனைத்தும் வீடியோவில் பதிவாக இருக்கின்றது. ஆகையால் சட்டம் தனது கடமையை செய்ய வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு கோரிக்கையை தமிழக அரசின் காவல்துறை முன்னாடி நாங்கள் வேண்டுகோளா வைக்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?